Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம சொல்ல ரிவ்யூ பண்ண போகிற ஒரு அழகான beautiful two B H K duplex type semi furnished வீடு. இதில் இருக்கிற ரெண்டு வீடுமே ஒரே மாடலில் ஒரே கான்செப்டில் கீழே மேலேன்ட்டு கிழக்கு வாசல் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். லொக்கேஷன் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம வீடை சுற்றியுமே ஃபுல்லாக வீடுங்களாக இருக்கிற ஒரு ப்ரீமியம் சைட்டுக்குள்ளே தான் வந்து இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த சைட்டுக்குள்ளே கட்டுற எல்லாமே பார்த்தீங்கன்னா புது வீடுங்க தான். புதுசாக கட்டி வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும். நீங்கள் இப்போ பார்க்குறது த்ரீ பிஹெச்கே வீடு. இவங்ககிட்ட ஸ்டார்டிங் வந்து லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுங்க வந்துட்டு இப்போ ரெடியாக இருக்குது. இப்போதைக்கு கரண்ட் சினாரியோவில் லோ பட்ஜெட் வீடு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்க்கு ஒரு டூ பிஹெச்கே இருக்குது. இதே மாதிரி டியூப்ளெக்ஸ் டைப்பில் அதுவும் ஒரு வீடு தான் இருக்குது. ஸோ இவ்வளோ டைப் ஆஃப் வீடுங்களை எந்த இடத்துல சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிணத்துக்கடவு அப்படிங்கிற ஏரியாவில் தான். ஸோ கிணத்துக்கடவை பற்றி உங்களுக்கே தெரியும், பைபாஸில் இருக்கிற ஒரு ஏரியா, அதாவது கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி நேஷ்னல் ஹைவேல இருக்கிற ஒரு ஏரியா தான் இது. அந்த நேஷ்னல் ஹைவேலேருந்து ஒரு நானூறு மீட்டர் உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த சைட்டு தான் உங்களுக்கு. ஸோ அவ்வளோ க்ளோஸராக வந்து இருக்குது ரோட்டுக்கும் நம்ம சைட்டுக்கும். இந்த சைட்டுக்குள்ளே ரெடி டு மூவ் ஹவுசஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பிளானை போட்டு உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் வீடை வந்து கட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்க பார்த்துட்டு போயிடலாம். அடுத்து நம்ம இந்த வீடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடுமே ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் தெற்க பார்த்த இடத்துல கிழக்கு வாசல் வச்சு கட்டப்பட்ட ஒரு அழகான beautiful two B H K semi furnished வீடு. வீட்டுக்கான ஃப்ரண்ட் எலிவேஷன் சிம்பிள் அண்ட் நீட்டான டிசைனில் கொடுத்து அந்த எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற கலர் காம்பினேஷன்லாம் பெயிண்டிங் பண்ணியிருக்கிறது. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இந்த வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கை அழகாக எடுத்து காமிக்குது. வீட்டுக்கு முன்னாடி முப்பது அடி ஸ்பேஸில் ரோடு இருக்குது. அண்ட் வீட்டுக்கான மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கான மெயின் கேட் லேசர் கட்டிங்கில் டிசைன் பண்ண ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் டூ டைப்பில் போட்டிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டுக்கான போர்ட்டிகோ. இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணே காலுக்கு பதிமூணு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட ரைட் சைடில் ஒன்றரை அடிக்கு செட் பேக் ஏரியா விட்டுருக்காங்க. அண்ட் வீட்டை சுற்றியுமே வந்து இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் ஃபுல்லுமே பார்க்குறக்கே அழகான டிசைனில் ஹெவியான பார்க்கிங் டைல்ஸில் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங் டைல்ஸ்க்கு சிமிலரான டிசைனில் போர்ட்டிக்கோட வால் ஃபுல்லுமே ஜெராமிக் வால் டைல்ஸ்ல பண்ணியிருக்காங்க. பார்க்கிங்லேயே ஃபோர் தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. சம்பை ஒட்டியே வீட்டுக்கான போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூன்று அடிக்கு ஸ்பேஸ் விட்டு வீட்டை சுற்றி வர்ற மாதிரி ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆக போகிறது வீட்டுக்கான மெயின் என்ட்ரன்ஸ். ஸோ வீட்டுக்கான மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்டில் அழகாக கார்விங் பண்ணி அதை கிழக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு ஸ்டெப்ஸ் வச்சு பாலிஸ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டுக்கான ஹால். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசஸை கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாமே டூ பை ஃபோர் சைஸில் மைல்டு கலர் காம்பினேஷனில் கிளாசி ஃபினிஷ் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹாலோட சீலிங்கோட சென்டர் பாயிண்டில் டிசைன் லைட் தொங்க வரதுக்காக பார்க்குறக்கே அழகாக ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க. ஹாலோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே வந்து யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. ஹாலோட ஈஸ்ட் ஃபேஸிங்கில் டிவி யூனிட்கான ப்ரொவிஷன் கொடுத்து அதோட ஸ்டோரேஜுக்காக பேஸ் கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம என்ட்ரி ஆக போகிறது இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் லொக்கேட்டாக இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான ஃபஸ்ட்டு பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக சிங்கிள் விண்டோவும் ஸ்டோரேஜுக்காக மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கபோர்ட்ஸும் வச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டில் வர எல்லா பாத்ரூம்ஸ்க்கு வர டோருமே பிவிசியில் டிசைன் பண்ண வெயிட்லெஸ் டோர் தான் போட்டிருக்காங்க. எட்டுக்கு மூணு அப்படிங்கிற சைஸில் இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு வர bathroom fittings, pipe connection, plumbing work இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. வீட்டோட இன்னர் ஸ்டேர்கேஸ்க்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா யூபிஎஸ்க்கான ப்ரொவிஷன் கொடுத்து அது வந்து செக்யூர்டாக இருக்கிறதுக்காக டோர் போட்டிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் கம் டைனிங். வீட்டோட கிச்சன் கம் டைனிங்கோட என்ட்ரன்ஸில் வுட் பேனலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குறது டைனிங் ஏரியா. ஸோ டைனிங் ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் விண்டோவும் ஹேண்ட் வாஷிங்க்கான வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக டூ லேயரில் வால் செல்ஃப் கொடுத்து அதுக்கு டபுள் டோர் டைப்பில் கிளாஸ் டோரும், கீழே பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் லேயரில் செல்ஃப் கொடுத்து அதுக்கு ஸ்லைட் டைப்பில் டோரும் போட்டு கொடுத்துருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் இது ரெண்டும் சேர்த்து எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃபுல்லாவுமே ஒயிட் அண்ட் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் வால் டைல்ஸில் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் you ஷேப்பில் பாலிஷ்டு கிரானைட் ஃபினிஷிங்கில் கொடுத்து அதோட கார்னரில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தண்ணி அண்ட் சப்பு தண்ணி இது ரெண்டோட ப்ரொவிஷனோட ஜிங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக த்ரீ லேயரில் வால் செல்ஃப் கொடுத்து அதுக்கு வந்து டோர் போட்டிருக்காங்க. மேலே டாப்பில் ஃபுல்லாமே நமக்கு நிறைய லாஃப்ட் கபோர்ட்ஸ் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக. அண்ட் கவுண்டர் டேபிள் டாப்புக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேஸ் கேபினட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கட்டரி ட்ரே, ஆயில் ப்ளோட் இந்த மாதிரி ஒரு மாடுலர் கிச்சனுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸோட இந்த கிச்சன் நமக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீட்டுக்கான கிச்சன் வீட்டோட இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச கிச்சனாக தான் இருக்கும். வீட்டோட இன்னர் ஸ்டேர்கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாமே பாலிஸ்டு கிரானைட்டில் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹேண்டிலுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போயிட்டு மேலே வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குறது ரைட் சைடில் இந்த வீட்டுக்கான ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான மாஸ்டர் பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம். வீட்டில் வர ரெண்டு பெட்ரூம்ஸ்க்கான டோருமே வுட்டில் டிசைன் பண்ண டோர் தான் போட்டிருக்காங்க. ஸோ பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பெரிய வால் செல்ஃப் கொடுத்து அதை வந்துட்டு வார்ட்ரோப் மாதிரி டிசைன் பண்ணி அதுக்கு வந்து கிளாஸ் டோர் போட்டிருக்காங்க. பெட்ரூமோட அடிஷ்னல் ஸ்டோரேஜுக்காக மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய லாஃப்ட் கபோர்ட்ஸும் சைடில் த்ரீ லேயரில் வால் செல்ஃப் கொடுத்து அதுக்கும் வந்து டோர் போட்டிருக்காங்க. எட்டுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்த செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ஃப்ளோரிங்க்கு வாட்டர் ப்ரூஃப் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அண்ட் பாத்ரூமுக்கு வர பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ், பைப் கனெக்ஷன் இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் தான் போட்டிருக்காங்க.
இங்கேருந்து வீட்டோட ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான ஓப்பன் டெரஸை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஐரனில் செஞ்ச ஸ்ட்ராங் கேட் வந்து போட்டிருக்காங்க. நம்ம இப்போ வீட்டுக்கான ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த டெரஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பெருசாக லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. டெரஸோட லெஃப்ட் சைடில் துணி துவைக்கிறதுக்கான கல் கொடுத்து அது கூடவே பைப் கனெக்ஷனும் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் துணி காய போகிறதுக்காக டீ ஆங்கிள்ஸ் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயே ஹெவியான ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக நம்ம போனோம் அப்படின்னா இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிடலாம். ஸோ மேலே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி அண்ட் சப்பு தண்ணி, இது ரெண்டுக்குமான தனித்தனி வாட்டர் டேங்க் வந்து வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சொல்ல ரிவ்யூ பண்ண ஒரு மெயினான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற இந்த அழகான டூ பிஹெச்கே வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா டிலே பண்ணாமல் நீங்கள் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு சொல்ல அடுத்த ஒரு அழகான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.